வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய Tamil Thagaval ஊடகத்திற்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை பின்தொடருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. ஆதார் அட்டை உள்ளவர்களுக்கு முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கிறது மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். ஆதார் எண் தொலைந்து விட்டதா? இனி கவலை வேண்டாம், அதை ஈஸியாக மீட்டெடுக்க வழிமுறைகளும் கூறியிருக்கிறாங்க. ஆதார் உள்ள அனைவருமே காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க மக்களே. ஆதார் என்ற 12 இலக்கண தனித்துவ அடையாள எண் என்பது இந்திய குடிமக்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு எண்ணாகும் மக்களே. இதனை பல்வேறு காரணங்களுக்கு நீங்கள் ஒரு டிஜிட்டல் ஐடி கார்டு போலவாகவே பயன்படுத்தி கொள்ள முடியும். இதன் முக்கியத்துவத்தை கருத்தில் கொள்ளும் பொழுது ஆதார் எண்ணை தவறவிடுவது அல்லது மறைப்பது ஒரு நபருக்கு அழுத்தத்தை கொடுக்கலாம். ஒருவேளை உங்களுடைய ஆதார் எண்ணை நீங்கள் தொலைத்திருந்தாலோ அல்லது மறைத்து விட்டாலோ அதனை அதிகாரப்பூர்வ UIDAI வெப்சைட்டிலிருந்து மீட்டெடுக்க முடியும் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. அதற்கான வழிமுறைகள் பற்றி இப்பொழுது பார்க்கலாம். My Aadhaar UIDAI என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு செல்ல வேண்டும். அங்கு இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் செய்து அதிகாரப்பூர்வ வெப்சைட்டிற்கு செல்ல வேண்டும் மக்களே. உங்களுடைய தேவையான தேர்வு செய்யுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மீட்டெடுக்க விரும்பும் ஆதாருடைய EID என்பதை தேர்வு செய்ய வேண்டும். ஆதாரில் உள்ளபடி உங்களுடைய முழு பெயர், ஆதாருடன் இணைக்கப்பட்டுள்ள மொபைல் நம்பர் அல்லது இமெயில் மற்றும் கேப்சா போன்றவற்றை குறிப்பிட வேண்டும். OTPயை என்டர் செய்யுங்கள் மக்களே. மொபைல் OTP அடிப்படையிலான சரிபார்ப்பு நிறைவடைந்ததும் இணைக்கப்பட்டுள்ள மொபைல் நம்பருக்கு கோரிக்கை பெயரில் ஆதார் நம்பர் EID அனுப்பப்பட்டிருக்கும். ஸோ இதன் மூலியமாக உங்களால் எளிமையாக தெரிந்து கொள்ள முடியும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஒருவேளை உங்களுடைய மொபைல் நம்பர் ஆதார் எண்ணுடன் இணைக்கப்படவில்லை என்றால் பின்வரும் படிகளின்படி நீங்கள் பின்பற்றினால் கண்டுபிடித்து விடலாம் மக்களே. ஆதார் மையத்தில் பிரிண்ட் ஆதார் என்ற ஒரு சேவை மூலியமாக உங்களுடைய ஆதாரை மீட்டெடுக்கலாம். இதற்கு நீங்கள் அருகில் உள்ள ஆதார் மையத்திற்கு நேரில் செல்ல வேண்டும். பின்வரும் கட்டாய விவரங்களை வழங்க வேண்டும். ஆதார் அட்டையில் ஏற்கனவே குறிப்பிட்டுள்ள அதாவது பெயர், மாவட்டம் அல்லது பின்கோடு இது அனைத்துமே குறிப்பிட வேண்டும். பல்வேறு ரெக்கார்டுகளில் காரணமாக இந்த ஒரு தகவல்களை கொண்டு உங்களுடைய ஆதார் கார்டை மீட்டெடுக்க முடியாத பட்சத்தில் உங்களுடைய பிறந்த தேதி, CO மாநில போன்ற விவரங்கள் தேவைப்படும் மக்களே. கைவிரல் ரேகை அல்லது கருவிழி ரேகை போன்ற பயோமெட்ரிக் ஆத்தென்டிகேஷனை வழங்க வேண்டும். நீங்கள் வழங்கிய விவரங்கள் ஒத்துப்போகக்கூடிய ஆதார் ஆபரேட்டரை உங்களுக்கு ஒரு இ ஆதார் கடிதமாக பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுப்பார் மக்களே. அதுக்கப்புறம் ஆப்ஷன் இரண்டாவது வழிமுறைகளை பார்க்கலாம். 1947 என்ற ஒரு இலவச எண்ணுக்கு டயல் செய்ய வேண்டும் மக்களே. கோரிக்கையின் பெயரில் உங்களுடைய பெயர், முகவரி போன்ற விவரங்கள் வழங்க வேண்டும். இந்த ஒரு பெயர் மற்றும் முகவரிக்கான சரியான ஆதாரங்கள் கிடைக்கப்பெற்றவுடன் அதனை உங்களுடைய சேவை மைய அதிகாரிகள் வழங்குவாங்க மக்களே.
இந்த ஒரு சேவையை பெற நீங்கள் எந்த ஒரு கட்டணத்தையும் செலுத்த தேவையில்லை. இதை வேணாலும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே. ஆதார் சம்பந்தப்பட்ட தகவல்களை அறிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.